ஓம் முத்தாரமனே போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் மறுவாக்குமார் பேசுகிறேன் இந்த பதிவில் வந்து வாழ்க்கையில வந்து வந்து கஷ்டப்படுற விஷயம் ரெண்டு கடனில் கஷ்டப்பட நோயில் கஷ்டப்பட போகிறான் இந்த ரெண்டு அமைப்பு ஒரு மனசனுக்கு இல்லாம இருந்தா பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில அவன் ஆசிர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்கான அர்த்தம் சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா தீராத ஒரு நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உடம்புல இருக்கும் கிட்னி பிரச்சனையாக இருக்கலாம் கல் பிரச்சனையாக இருக்கலாம் கிட்னி பிரச்சனை இதே பிரச்சனை அதை கேன்சர் இப்படி எது வேணாலும் எடுத்துக்கோங்க ஏதோ ஒரு நோய் தீராத ஒரு நோய் அப்படிங்கிறது உடம்பு உங்க உடம்புல வந்துட்டு நம்ம வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை யோசித்து பார்த்துட்டு கண் கலங்காத நாட்கள் இருக்காது என்னடா மனசு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்கோம் எவ்வளவோ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க எல்லாருமே எல்லாம் எப்படி வாழ்ந்தா நம்ம எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொல்லி நம்மளே நாமே தாழ்வாகவே நினச்சிக்கிட்டே இருக்கும் ஒரு காலக்கட்டத்துல வந்து அது மனசில் வந்து உறுத்திக்கிட்டே இருக்கும் அப்போ இது போல ஒரு அமைப்பில் இருக்கிற அன்பர்களுக்கு தீராத ஒரு நோய் எந்த நோயா இருந்தாலும் சரி இருக்கிற அமைப்புகளுக்கு அன்பர்களுக்கு எளிமையான பரிகாரங்கள் எப்படி செய்யும் போது இந்த கர்மாவை வந்து நீங்க இருந்து வெளியே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறத எளிமையா டிப்ஸா ரெண்டு விஷயம் சொல்றேன் நண்பர்கள் வந்து வெளியே முழுமையா பாருங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க தொடர்ச்சியா பாருங்க மறுபடியும் சொல்றேன் நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் எழுந்து உணர்த்திய விஷயங்கள் விஷயங்கள் தான் தவிர இந்த மண்டப ஒன்றுமே கிடையாது ஏன்னா கொடுக்கறது எல்லாமே என் தாய் முத்தாரம்மன் தான் எனக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க அவங்களால நான் பேசிக்கிட்டு இருக்கேன் சொல்லிக்கிட்டு இருக்கேன் எந்த விஷயமா இருந்தாலும் சரி அது என்னுடைய வாக்கு அல்ல அருள் வாக்கு என் தாய் கொடுக்கிற விஷயங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடன் இருந்தால் கூட என்ன செய்ய கஷ்டப்பட்டு உருண்டு பிரண்டு அணைச்சிக்கலாம்ப்பா வருமானம் தானே நம்ம உழைப்பு தானே வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு நினைச்சிக்கலாம் ஆனால் நோய் அப்படிங்கிற ஒரு விஷயம் உள்ளே வந்துட்டு அப்படின்னு நல்லா யோசிச்சு பாருங்க மனமும் கெட்டு உடலும் கெட்டு வீட்டில் சம்பாதிக்கிற வருமானமும் போய் தீராத ஒரு பிரச்சனையை சம்ம சந்திச்சுக்கிட்டு கட்டில் உட்காந்தா எந்திக்க முடியாது எந்த உட்கார முடியாது இப்படி ஒரு சூழ்நிலையை உட்காந்துக்கிட்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் பாரமாக இருக்கிறோம் சொல்லி நமக்கு மனசில் குத்தும் பார்த்தீங்களா இவங்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்கள் என்ன வழிபாடு முறைகள் என்ன அதுதான் நீங்க தெளிவாக புரிஞ்சிக்கணும் நமக்கு ஒரு ஜாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் வந்து உங்களுக்கு நோயை கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு அந்த நோயை கொடுக்குது அப்படின்னாலே அந்த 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 கிரகம் வந்து நோயை கொடுக்கும்போது உங்களுக்கு நிவர்த்தி என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் அந்த ஜாதத்துல தான் இருக்குது அப்போ ஆறாம் இடம் நோயை கொடுத்தால் அதற்கு நேர் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதுக்கு நேர் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த பனிரெண்டாம் இடம் தான் உங்களுக்கு வந்து நிவர்த்தியை கொடுக்கும் அப்ப ஆறாம் இடம் நோயை கொடுக்குது அப்பனாலே நீங்க வந்து ஆறாம் இடத்துக்கு அமைப்பு என்ன வம்பு வழக்கு கோட்டு கேசு கடன் சார்ந்த விஷயங்கள் நோய் சார்ந்த விஷயங்கள் வேலை வாய்ப்பு சார்ந்த விஷயங்கள் உதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதுதான் ஆறாம் இடம் சார்ந்த விஷயங்கள் அதுல வந்து பாத்தீங்கன்னா நோய் உள்ள வந்துட்டு அப்ப வம்புல கோட்டு கே செய்யும் உள்ள வராது அப்ப அந்த நோயை எப்படி சரி பண்ணலாம் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி எந்தெந்த கோயிலு விரும்பி போறீங்களோ அந்தந்த கோயிலுக்கு போனாச்சுன்னா நீங்கள் செய்ய வேண்டியது வேலை செய்ய வேண்டும் எப்படி வந்து நம்ம உழைப்புக்காக ஜா நம்ம சாப்பிடணும் இல்லை ஜரியான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படிங்காக நம்ம வந்து ஓடி ஓடி உழைக்கிறோம் பார்த்தீங்களா இந்த உழைப்பில் வர்ற அந்த ஊதியம்னு சொல்லக்கூடிய வாங்கி நம்ம குடும்பத்தில் நம்ம செலவு பண்ணுற மாதிரி நீங்கள் கோவில் எந்த கோவில் போனாலும் சரி அது இஷ்ட தெய்வம் குல தெய்வம் பக்கத்து வீடு பக்கத்து வீடு தெய்வம் ஞாயிற்று எந்த தெய்வமானாலும் இரண்டை போட்டு தெய்வம் கோவிலுக்கு போகும்போது அங்கே போய் அந்த கோவிலை சுற்றி கூட்டி பெருக்குவது அள்ளி அந்த குப்பையில் அள்ளி போடுவது தண்ணி துளிப்பது இப்படி ஒரு சில வேலைகளை பனிமிலைகளை செய்ய வேண்டும் இறைவனுக்கு நீங்க சரியான முறையில் செய்யும் செய்யும்போது அங்கே இறைவன் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயத்தையும் உடல்ல இருக்கிற தீராத நோய் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் அங்கே கருவான் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆறாம் இடம் சம்பந்தப்பட்டிருக்கும் போது அங்கே நீங்க வந்து உடல் ரீதியா வந்து கொஞ்சம் அங்கே பதவியிடப்படுறீங்க ஏதோ ஒரு நோய் உள்ள வந்துட்டு அப்படினா மனசுக்கு கெட்டு போகும் நம்ம போனவனும் என்ன செய்வோம் இறைவன் சன்னிதான போய் விவாதி சொங்கி போய்க்கு என்னப்பா எல்லாத்தையும் வச்சா அவனும் பாரு அப்படி வாட்றான் இவன் பார் இப்படி வாழ்றான் இங்கெல்லாம் வேலையே கிடையாது ஏன்னா அவளாம் போன ஜென்மத்தில் வந்து நிறைய புண்ணியங்கள் செஞ்சு அக்கோண்ட பணத்தை போட்டு வச்சிருக்கிறான் புண்ணியத்தை இப்போ எடுத்து செலவு பண்ணுறான் நம்ம போன ஜென்மத்தில் வாங்கின கருமா கருமா வாங்கிட்டு வந்திருக்கிறோம் அப்போ அந்த தீராத நோயை நீங்கள் தீர்ப்பதற்கு இறைவன் சன்னிதானத்தில் தான் நீங்கள் இப்போ தீர்க்க முடியும் அப்போ எந்த கோவில் போனாலும் சரி உதாரணமாக சொல்கிறேன் திருச்செந்தூர் போகிறீங்க முத்தாரங்கல் போறீங்க இல்லை பக்கத்தில் இருக்க கோயில் போகிறீங்க காஞ்சிக்காமல் எந்த கோயில்களும் போகிறீங்க போறீங்க போகும்போது கோயிலுக்கு முன்னால ரெண்டு குப்பை கிடக்குது அது உங்கள் கையால் எடுத்து ஓரமாக போட்டுவாங்க குப்பை தொட்டியில் இதுதான் பரிகாரம் ஆனால் நம்ம செய்ய மாட்டோம் ஏன்னு கேட்டிங்கன்னா சிவி சிங்காரிசி தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம் போகும்போது உடம்புல பிரச்சனை இருந்தாலுமே நம்ம போகும்போது பவுடர் அடிச்சு போட்டு வச்சுக்குள்ள அப்படி போகும்போது அங்கே போய் நாம் போய் இந்த குப்பை எடுத்து போடுறதான் அது யாராக எடுத்து போட்டு போங்க இந்த மனநிலையில் நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்ம கருமாவாக இரவன் கண்ணில் காட்டுவான் கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்கு முன்னால் ஒரு தொழில் தொழிலு வாழைப்பழத்தை யாராவது தொழிலை போட்டிருப்பாங்க இல்லைன்னா ஒரு அதை போட்டு இரவனே போடுவோம் போட்டுட்டு நான் ஆறா பாய்வா இந்த இதை எடுத்து ஓரம் போடலாம் பார்ப்போம் இல்லை ஓரம் போறான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இரவன் அங்கு உள்ள கிடைக்க பார்த்துட்டு இருப்பான் நம்ம என்ன பண்ணுவோம் பார்த்துட்டு இதை போய் நம்ம தொடர்றதா சரி சே அப்படின்ட்டு போவோம் அதுதான் கருமா அதை எடுத்து கூட கரமாக கழியும் ஆனால் செய்ய மாட்டோம் அப்போ எந்த எந்த கோவில் வந்து சுத்தம் இல்லாமல் துப்புரவு இல்லாமல் வி கோவிலுக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதோ அந்த மாதிரி இடங்கள் இருக்கிற தெய்வத்துக்கு நீங்கள் பணிவடை செய்வது தான் உங்களுக்கு வந்து பரிகாரம் நிவர்த்தி சில கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கோவில் இருக்கும் சில பேர் ஆல்ரெடி அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு கோவில் இருக்கும் தினசரி காலையில் எந்திப்பாங்க அந்த கோவில் சுற்றி தண்ணி தெளிப்பாங்க தூ சூற்றி தூத்து கூட்டுவாங்க கூட்டி சுத்தம் பண்ணி வச்சு பரிபூர்ணமாக வச்சுருப்பாங்க அவங்களுக்கு நோய் வராது இருந்தாலும் சரியாயிரும் அதையும் தாண்டி வயசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து இவங்களுக்கு நோயின்னு ஒண்ணு வந்துட்டு அப்படின்னா இருக்கும் தாக்காது ஆனா இன்னைக்கு கேன்சர் அப்படிங்கிறது வயிற்றுல கிட்னி பிரச்சனை கல் பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை சுகர் என்னென்னமோ வருது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்துல வந்து ஒரு இருபது இருபத்தி வயசுல வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வாழ்க்கை அப்படியே தடம் பொருட்டு பார்த்து பாத்தீங்களா இவங்களுக்காக தான் அந்த பரிகாரம் அருகில் ஒரு கோயில தேர்ந்தெடுங்க தினசரி போங்க அந்த கோயிலை சுத்தி கூட்டி சுத்தம் பண்ணி தொளிச்சு அந்த கோவில் அடிக்கிறது துப்புராக வச்சுருக்கீங்க அப்படினாலே எங்களுக்கு வந்து நோய் இல்லை ஏன்னா ஆறா குப்பைகள் எங்கே சேருதோ அங்கே நோய்கள் உருவாகும் இறைவன் சன்னிதானத்தில் அந்த குப்பை கிடக்குது இறைவன் இருக்க குப்பை போடுறாங்க கொண்டு போய் எப்படியும் யாராவது வருவா அதை கூட்டி ஆள்ட்டு அவளுக்காக நோய் சரியாகட்டும் தான் அந்த குப்பையை அங்கே இறைவன் போட வைக்கிறான் ஆனால் நம்ம செய்கிறது என்ன நம்ம தாண்டி போவோம் ஓடி வந்து தாண்ட முடியாத ஓடி வந்து ஜம்ப் பண்ணி தாண்டி போவோம் ஏன் குப்பை காலப்பட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இது கான்செப்ட் அல்ல எங்கே இறைவன் சன்னிதானத்திலே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மனசை வந்து மட்டும் ஒருநிலைப்படுத்தி உங்களுடைய சுத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் அதில் வந்து இறைவன காட்டாமல் நீங்கள் வந்து அந்த கையுக்கு அந்த குப்பையை அள்ளி கொண்டு எடுத்து உங்கள் கையால் ஓரம் போட்டு கை கழுவிட்டு போய் அடவான் வழிபாடு செய்யும்போது வாடா வாடா மகனை இப்போ தான்டா அவன் எதிர்பார்த்தேன் இது இந்த இதை செய்வான் தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன் போ அப்போ உன் பிரச்சனை சரியாக போச்சு போனால் அங்கேயே அவன் அப்ளிகேஷன் எடுத்து ஒரு சீல் வச்சு செயல் அனுப்பிடுவான் போடா கர்ம கழிஞ்சி போச்சு அப்படின்ட்டு இதுதான் சத்தியம் இதுதான் உண்மை கோவிலில் இறைப்பணிகளை தொடர்ச்சியாக சீரங்களுக்கு பாருங்க பெரிய பெரிய விஷயங்களை பெரிய பெரிய நோய் தாக்குறதே இல்லை எனக்கு தெரிஞ்சு வரும் காய்ச்சல் தலைவலி அது வரும் அது இயற்கை பெரிய பெரிய நோய்களும் தாக்கி அவங்க வந்து கஷ்டப்படுறது நான் பார்த்தது ஒரு சில அமைப்பில் ஒன்று ஒன்று இருக்குது அதை நம்ம நூற்றில் கணக்கு பண்ணி ஒரு எழுபது எண்பது சதவீதம் வந்து நல்லா இருக்காங்க முப்பது சதவீதம் அவங்க கரமான எடுத்துக்கலாம் அப்போ கோவிலை சுத்தமா நீங்க வைக்கும் போது என்ன ஆகுன்னா அங்கே இறைவன் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுப்பான் கர்மாவை கழிப்பான் ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது கடன் கடன் சார்ந்த விஷயம் நோய் சார்ந்த விஷயம் அந்த ஆறாம் இடத்திற்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய சன்னிதானம் ஒருத்தருக்கு வந்து நோய் சரியாகணும் அப்படின்னாச்சுன்னா நோய் ஸ்தானம் சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு அந்த இறைவன் சன்னிதானமாக வர்ற அந்த ஒன்பதாவது இடம் என்று சொல்லக்கூடிய அந்த பாக்கியஸ்தானம் இறைவன் சன்னிதானம் உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு அது இறைவன் சன்னிதானமாக வேலை செய்யும் ஆறாம் இடத்துக்கு அது சுகஸ்தானமாக வேலை செய்யும் நீங்க உடனே சொல்ல அடுத்த கேட்கலாம் இல்ல நாங்கள் டெய்லி சாமிக்கு அபிஷேகம் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்க டெய்லி விளக்கு போட்டு இருக்கோம் அதெல்லாம் வேற டிபார்ட் ஆறாம் இடத்துக்கு தான் பிரச்சனை ஆறாம் இடத்துல பிரச்சனை இருக்கு அந்த ஆறாம் இடத்த சுகத்தை எப்படி ஏற்க வேண்டும் கோவிலில் போய் சுத்தம் பண்ண வேண்டும் சில கோவில் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ள இருக்கும் புல்லு புதலா இருக்கும் சாமி மேல முண்டு போட்டு அமுத்திட்டு இருக்கும் புல்லு புதர அமுத்திட்டு இருக்கும் சாமி வந்து எவனாவது ஒருத்த வந்து நம்மள வெளியே தூக்கி விடுவான் அந்த புள்ள சுத்தம் பண்ணி விடுவான் பிரச்சனை சரி பண்ணி கொடுக்கலான்னு பார்க்குறேன் ஒரு போய் வரையாக நினைச்சிட்டு இருப்பான் அந்த மாதிரி தெய்வத்தை தேர்ந்தெடுத்து அப்படியே அந்த கோயில் சுற்றிக்கிற புல் புதுக்கெல்லாம் அப்படி நட்டி வெட்டி விட்டுட்டு அதை சுத்தமாக ஓரமாக அப்படி துடைச்சி விட்டுட்டு அந்த சாமி கையெழுத்துக்க முடியும் அப்படின்னு வச்சுன்னா அப்படியே உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நோய் தீர்க்கும் மறந்து அப்படியே அள்ளி கொடுத்துருவான் சரியாக போச்சு உடனே கேட்கலாம் இல்லை நாங்கள் பக்கெட்டாக கொண்டு போனோம் அள்ளி கொடுக்குறேன் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டீங்க நீங்கள் வழிபாடு செஞ்சிட்டு வந்த உடனே நல்லா டாக்டர் ஒரு நாள் கல்ல மாட்டுவார் சரியான ட்ரீட்மெண்ட் நடக்கும் குறுகிய செலவுல உங்க பிரச்சனைக்கு தீர்வு வரும் இப்படித்தான் நேரில் வருவான் அடியே உணர்ந்த விஷயம் என் தாய் இருந்து விஷயம் சில பேருக்கு நோயின் தாக்கங்கள் அப்படிங்கிறது அதிகமாக போயிடும் இது கட்டுக்குள் இருக்கும் வயசுக்கு ஏற்ற மாதிரி அறுபத்தஞ்சு வயசு இருபயிட்டு அப்படின்னாலே நோய் கட்டுக்குள் இருந்தாலே பெரிய விஷயம் நோய் சரியாகாது ஏன்னா உடம்புல ரத்தோட்டம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு உருவாக தான் அந்த நோய் சரியாகும் வயசு ஏற ஏற ரத்தோட்டம் வந்து உங்களுக்கு வந்து உள்ள உருவாகாது உங்க உடம்பு ஒத்துழைக்காது அப்படிங்கும்போது நோயின் தாக்கம் இருக்கும் ஆனால் அதை சமாளிக்கிற அளவு கட்டுக்குள் இருக்கும் நம்ம எதுவே எல்லா வேலையும் வளர்க்கும்போது செஞ்சுக்கிட்டே இருக்கும் ஆனால் நோய் இருந்துகிட்டு இருக்கும் அவ்வளோதான் வயசுக்கு ஏற்ற மாதிரியே அந்த விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம் அப்போது தினசரி கோவிலில் போய் யார் ஒருவர் வந்து பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலாக இருக்கட்டும் காவல் தெய்வமாக இருக்கட்டும் அல்லது வந்து ஒரு சின்ன கருங்கல் வச்சு வழிபாடு செய்கிறாங்க அந்த தெய்வம் தான் சத்தியமான உண்மை எந்த எந்த தெய்வமா இருந்தாலும் சரி அந்த தெய்வத்தை நீங்கள் சுத்தி இருக்கிறதை சுத்தம் பண்ணி நீங்க ரெகுலரா வைக்கும்போது அங்கே உங்களுடைய நோய் தீர்க்கும் மருந்தாக அந்த இறைவன் கண்டிப்பாக செயல்படுவான் சத்தியமான உண்மை அடியேன்னு உழந்த உண்மைகள் இதுவே அப்போ எந்த நோயாகலாம் இருந்து போட்டு கோவில் போனீங்கன்னா கோயில பணிபுரி செய்யுங்க சில கோயிலில் பாத்தீங்கன்னா திருவிழா நடந்தவர் பார்த்தீங்கன்னா கோவில் பார்த்தீங்கன்னா திருவிழா முடியும் போது ஜெய ஜீதியா இருக்கும் முடிச்சுட்டு போனவர் பார்த்தீங்கன்னா ஒரே குப்பைக்காராக நடக்கும் அந்த கோவிலுக்குள்ள கோயிலுக்குள்ளேயும் வெளியும் கிடக்கும் கண்காம போட்டு போயிடுவாங்க அந்த மாதிரி கோயிலை தேர்ந்தெடுத்து வருஷம் ஒரு முறை செஞ்சுட்டு வந்துகிட்டே இருங்க வருஷா வருஷம் நீ செய்யும் போயிட்டாங்கன்னா உங்க வாழ்க்கை உங்க உடம்புக்கு எந்த தான் சரியாயிடும் தீராத நோய்க்கு தான் மருந்து சில கோயிலில் வந்து அன்னதானம் போடுவாங்க சாப்பாட்டு சாப்பாட்டு இலையெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே அங்கெங்க அங்கெங்க சாப்பிட்டு மக்கள் போட்டு போயிடுவாங்க அது அள்ளி படக்கு ஒரு ஆள் வரும் சரிங்களா அவங்க கூட சேர்ந்து நீங்களும் நாலு இலைய கொண்டு கரைக்கு கொண்டு போய் குப்பையில போட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு அது பரிகாரம் தான் இப்படியும் பரிகாரங்களை நீங்க தொடர்ச்சியா செய்யும் போறது உங்களுக்கு வந்து இறைவனுக்கு நீங்க பணிவிட அப்படிங்கிறது வந்து ஒரு பூஜை போடுறது சாமிக்கு அபிஷேகம் பண்றது நான் பக்கத்துல இருந்து சாமிக்கு வந்து நான் எடுத்து கட்டி வழிபாடு செஞ்சேன் அப்படிங்கறதையும் தாண்டி தொண்டுங்கிறது இதுதான் இந்த தொண்டு மூலமாகத்தான் தான் நோய் தீர்க்க முடியும் இதுதான் உங்களுக்கு கர்மாவே அப்படித்தான் தீர்க்க முடியும் அதுதான் உண்மையும் கூட அது குல இருக்கட்டும் இருக்கட்டு இஷ்ட தெய்வமாக இருக்கட்டும் காவல் தெய்வமா இருக்கட்டும் அம்மன் தெய்வமா இருக்கட்டும் எந்த தெய்வமா இருந்து போட்டு ஒரு தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கங்க ரெகுலராக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருங்க எந்த நோயாக இருந்தாலும் வயதிற்கு ஏற்றார் போல் கட்டுக்குள்ள இருக்கணுமா அல்லது அழிக்கப்பட வேண்டிய நோயா அல்லது உங்களுக்கு வந்து அந்த நோய் இருந்தாலும் தாங்க தாங்க சக்தி இருக்குமா அப்படிங்கிறது அந்த இறைவனே உங்கள் கர்மாப்படி அப்படியே ஒதுக்கி விட்டு உங்களுக்கு உங்களுக்கு தீர்க்க ஆயுதோடு நோய் நோய் இல்லாமல் வாழ வைப்பான் எல்லோருக்கும் என் தாய் முத்த அரை மணி நேரம் கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்